இன்றைக்கு கோவை மாநகராட்சியுடைய சாதாரண கூட்டம் மாமன்ற கூட்டம் நடந்தது. அதுல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான பாலம் கோவை அவிநாசி சாலையில் முன்னாள் முதலமைச்சர் இடம் சொல்லி கோவைக்கு பெருமை சேர்க்கின்ற வரையில் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் பாலத்தை, தமிழ்நாட்டிலே நீளமான பாலத்தை கோவைக்கு கொண்டு தந்தார்கள். அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆட்சி காலத்திலே கிட்டத்தட்ட அறுபது சதவீத வேலை பணி முடிஞ்ச பாலத்தை நாலரை வருஷம் கழிச்சு இன்னைக்கு போன வாரம் ஓபன் பண்ணாங்க. ஓபன் பண்ணிட்டு இன்னைக்கு என்னமோ இவங்க திட்டத்தை இவங்க தான் கொண்டு வந்து தூக்கி நிறுத்தணும் மாதிரியும் அதிமுக காரங்க ஒண்ணுமே செய்யாத மாதிரி தப்பான தவறான தகவலை வந்து மாமன்றத்தில் பதிவு பண்ணாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வழக்கம் போல ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய திமுக திராவிட முதலமைச்சர் இதே மாதிரி இந்த பாலத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து இது பண்ணாங்க. நான் என்ன சொன்ன, மாமன்றத்தில் அதிமுக உறுப்பினர், நீங்க முதலமைச்சர் ஓபன் பண்ணி நன்றி சொல்றீங்க, திட்டத்தை கொண்டு வந்தா முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் அந்த எஸ்பி அவர்களுக்கும் நன்றி சொல்லுங்க சொன்னோம். அதுக்கு ஒத்துக்க மாட்டேனாங்க. அதை கண்டிச்சு நாங்க வெளியில பண்ணியிருக்கோம்.